சிவாய நம. நம்ம ஒவ்வொரு பண்டிகைகள் கொண்டாடும் போதும் அதனோட சிறப்புகளை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வழிபடுறது ரொம்பவுமே சிறப்பு. அதன் வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பங்குனி உத்திரம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை காலையில பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோவை பார்த்துக்கிட்டே பங்குனி உத்திர சிறப்புகளையும் அந்த நாள் என்னென்ன விசேஷங்கள் நடந்திருக்கு அப்படின்றதையும் பங்குனி உத்திர விரத வழிபாடு முறையையும் நம்ம சிந்திக்கலாம். பொதுவாக பங்குனி உத்திரம் அப்படின்றத இன்னொரு விரத நாளோட தொடர்பு படுத்தியும் சொல்லலாம். என்ன அப்படின்னா கல்யாண விரதம் அப்படின்னும் இந்த விரதத்தை சொல்லுவாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா பார்வதி தேவிக்கு திருமணம் நடைபெற்ற நாள், தெய்வ யானைக்கு திருமணம் நடைபெற்ற நாள், ராமருக்கும் சீதைக்கும் திருமணம் நடைபெற்ற நாள், ஆண்டாள் திருமணம் நடைபெற்ற நாள். தெய்வீக திருமணங்கள் நிறைய இந்த நாள்ல நடைபெற்றதால இந்த நாளை கல்யாண விரதம் அப்படின்னும் சொல்லுவாங்க. அதனால இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபடும் போது திருமண தடை ஏற்படுறவங்க, நிறைய பொண்ணு பார்க்குறோம், நிறைய மாப்பிள்ளை பார்க்குறோம், ஆனா அமையவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாள்ல முறையா விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபடும் போது கண்டிப்பா அவங்களுக்கு நல்ல வரன் அமையும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. பனிரெண்டாவது மாதமா வரக்கூடிய பங்குனி மாதத்துல பனிரெண்டாவது ராசியான உத்திர நட்சத்திரத்துல வரக்கூடியதுதான் பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் முருகப்பெருமானுக்கு சிறப்புடையது அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் பண்ணி தேவர்களை காப்பாத்துனதுனால தேவர்களின் தலைவரான இந்திரதேவன் முருகப்பெருமானுக்கு தன்னோட மகளான தெய்வ யானையை திருமணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. அப்ப முருகப்பெருமானுக்கும் தெய்வ யானைக்கும் திருமணம் நடைபெற்ற அற்புதமான திருநாள் இந்த பங்குனி உத்திரம். அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய தெய்வ திருமணங்கள் இந்த நாள்ல நடைபெற்றிருக்கு. உலகாளும் பரம்பொருளான பரமேஸ்வரன் பார்வதி தேவியோட மணக்கோலத்துல சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மதுரையில் காட்சி கொடுத்த அற்புதமான நாளும் இதே பங்குனி உத்திரம்தான். அன்னை மீனாட்சியை திருமணம் செய்து மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி தந்ததும் இதே அற்புதமான திருநாளில்தான். முருகப்பெருமான் தெய்வ யானையை திருமணம் செய்ததும் இதே பங்குனி உத்திர திருநாளில்தான். ஆண்டாள் திருக்கல்யாண வைபவம் நடந்த நாளும் இதுதான். மகாலட்சுமி பங்குனி உத்திரம் விரதத்தை அனுசரித்துதான் மகாவிஷ்ணுவின் மார்பில் உறையும் பாக்கியம் பெற்றார் என்று சொல்லப்படுகிறது. மகாலட்சுமியின் அவதார நாளும் பங்குனி உத்திர திருநாள்தான். வள்ளியின் அவதார தினமும் இதுதான். சிவபெருமானின் தவத்தை கலைத்த மன்மதன் மீண்டும் உயிர் பெற்ற திருநாளும் இதே பங்குனி உத்திர திருநாள்தான். இந்த அழகான அற்புதமான நாள் இந்த ஆண்டு எப்ப வருது அப்படின்னா பதினொன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருஷம் பங்குனி உத்திரம் அமைஞ்சிருக்கு. உத்திர நட்சத்திரம் எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னா பத்தாம் தேதி, அதாவது பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் ரெண்டு ஏழுக்கு ஆரம்பிச்சு பதினொன்னாம் தேதி மாலை நாலு பதினொன்னு வரையும் உத்திர நட்சத்திரம் இருக்கு. பங்குனி உத்திரம் அன்னைக்கு பதினொன்னாம் தேதி காலையில ஒன்பது மணியிலிருந்து பத்து இருபது வரையும் நம்ம முருகப்பெருமானை வழிபடலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயம் மாலையில தான் நாங்கள் வழிபடுவோம் அப்படின்னா அவங்க வந்து பதினொன்னாம் தேதி மாலையில ஆறு மணியிலிருந்து எட்டு மணி வரையும் முருகப்பெருமானை வழிபடலாம்.
எப்படி விரதம் இருக்கலாம் அப்படின்னா, காலையில் எழுந்துமே வந்து நீங்கள் குளித்து முருகப்பெருமானுக்கு முன்னாடி தீபம் ஏற்றி ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து விரதத்தை ஆரம்பிச்சிடலாம். வேல் விக்கிரகம் இருந்தது அப்படின்னா அபிஷேகம் பண்ணி பூக்களால் அலங்கரித்து எடுத்து வச்சுக்கோங்க. நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. திருப்புகழ், வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம் இதில் ஏதாவது ஒரு பாடலை கூட நீங்கள் பாராயணம் பண்ணி முருகப்பெருமானை வழிபடலாம். சட்கோண கோலம் போட்டு ஆறு தீபம் ஏற்றி வழிபடுறது இன்னுமே சிறப்பு. இந்த நாளை தவற விட்டுடாதீங்க. மறக்காமல் முருகப்பெருமானை வழிபட்டு சகல சௌபாகியத்தையும் பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.